சர்வதேச பராமரிப்பாளர் விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து நான்காம் ஆண்டு பராமரிப்புகளை அங்கீகரிக்க மற்றும் முன்னிலைப்படுத்த இருபத்தொன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று வசந்தம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்திற்குட்பட்ட ஈக்காடு ஊராட்சியில் உள்ள சிஎஸ்ஐ விளையாட்டு மைதானம் பின்புறம் அமைந்துள்ள வசந்தம் அலுவலகத்தில் பிரம்மாண்டமாய் நடைபெற்றது. நான்காம் ஆண்டு சர்வதேச பராமரிப்பாளர் விழா இரண்டாயிரத்து இருபத்தைந்து வசந்தம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் கூட்டமைப்பு சார்பாக வரவேற்புரை ஜி முருகன், வசந்தம் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். திருவள்ளூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் எஸ் சீனிவாசன், ஐஆர்சிடிஎஸ் இயக்குனர் எல் என் பி ஸ்டீஃபன், வசந்தம் கூட்டமைப்பின் ஃபவுண்டர் டைரக்டர் ஏ லிவிங்ஸ்டன் அவர்கள் விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் பராமரிப்பாளர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசு கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து வரவேற்பு வழங்கிய மாவட்ட பராமரிப்பாளர்கள் கூட்டமைப்பு தலைவி சித்ரா மாற்றுத்திறனாளிகளின் கோரிக்கையை தெரிவித்தார். மாவட்ட செயலாளர் சாகுல் அகமத் அத்துடன் பராமரிப்பாளர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தி பரிசுகள் மற்றும் இந்த ஆண்டு சிறந்த பராமரிப்பாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது.
வசந்தம் கூட்டமைப்புக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நேரமின்மை காரண காரணமாக நான் மிகுந்த நேரம் பேச விரும்பவில்லை. ஏன்னா எல்லாரும் ரொம்ப சோகமாக இருக்கீங்க, காலையிலேருந்து உட்காந்துட்டு இருக்கீங்க இல்லையா? அதனால் என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு எந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கும் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவுக்கு திருவள்ளூரில் செயல்பட்டு கொண்டிருக்கும் மாவட்ட சட்டப்பணிகள் குழுவை நீங்கள் அணுகலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து அணுகி உங்கள் மனுக்களை பெற்று தீர்வு காணலாம். நன்றி, வணக்கம்.
அதனைத் தொடர்ந்து பேசிய மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைய குறி செயலாளர் திருவள்ளூர் மாவட்டம் மூத்த உரிமையியல் நீதிபதி கே நளினி தேவி அவர்கள் பேசுகையில், பராமரிப்பாளர்கள் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகள் இல்லை என்றும், எனவே மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் பராமரிப்பாளர்கள் கண்டிப்பாக அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். அவர்கள் பணி மேன்மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில தலைவர் T N P S C trust Simmachandran, மாவட்ட தொழில் மையம் இயக்குனர் இ சேகர், மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் சி எஸ் சகுந்தலா, மேலாளர் Natesha, director H R temple private limited Koodapakkam M Amaladas, திட்ட அலுவலர் ஏபிஎஃப் திருவள்ளூர் அனிதா அலெக்சாண்டர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் சபரீஷ், முகமது சாதிக், அன்பரசு, சரத், பாபு, கோபி பெர்னாண்ட், சுகுமார், கோவிந்தன் கிருஷ்ணன், நசீர் பாலசுப்ரமணியன், பிரேம்குமார் மற்றும் சிறந்த சேவைக்கான விருதுகள் மற்றும் சிறந்த பராமரிப்பாளர் விருதுகள் வழங்கி கௌரவித்தல். தொடர்ந்து சிறப்பு நடனம் வசந்தம் கலைக்குழு வசந்தம் திட்ட மேலாண்மை குழு ஜெயச்சந்திரன், வசந்தம் திட்ட மேலாளர் சூசை ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு வசந்தம் கூட்டமைப்பின் அனைத்து பணியாளர்கள், மாவட்ட பராமரிப்பாளர்கள் கூட்டமைப்பு, ஒன்றிய நிர்வாகிகள், தன்னார்வலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் சுவையான உணவு வழங்கப்பட்டது.